கல்பாக்கம் அடுத்த கூவத்தூர் ஊராட்சியில் பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் சாமி ஊர்வலம் செல்ல தடை. ஆதார், ரேஷன் அட்டைகளை சாலையில் போட்டு மறியலில் ஈடுபட போவதாக பொதுமக்கள் ஆவேசம். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த கூவத்தூர் ஊராட்சியில் புது காலனி, பழைய காலனி, பெரும்பள்ளம், ஆலங்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பட்டியல் இன குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவ்வூராட்சியில் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் கடந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாசி அமாவாசை இம்மாதம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரும் நிலையில் அன்றைய தினம் மயான கொள்ளை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறவுள்ளது. கடந்த காலங்களில் மயான கொள்ளை முடிந்தவுடன் சுவாமி ஊர்வலம் பட்டியல் இன பகுதிகளுக்கு சென்று வந்ததாகவும் அப்போது அப்பகுதி மக்கள் உபயம் வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சுவாமி ஊர்வலத்தை கோவில் தர்மகர்த்தாவான கோதண்டராமன் என்பவர் தடுத்து நிறுத்துவதாகவும் பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் சுவாமி ஊர்வலம் செல்ல அவர் தடை விதிப்பதாகவும் கூறி இந்நிலையினை போக்க ஊர் பொதுமக்கள் சார்பில் இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து நெடுங்காலமாக தொடர்ந்து நடைபெறும் சுவாமி ஊர்வலத்தை தடுத்து நிறுத்துவதை வழக்கமாக கொண்டுள்ள கோதண்டராமன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட எஸ்பி, தாசில்தார், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு முறையாக கடிதம் அனுப்பியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ரேஷன் அட்டை, ஆதார் கார்டு உள்ளிட்டவைகளை கிழக்கு கடற்கரை சாலையில் போட்டு சாலை மறியல் செய்யப்போவதாக தெரிவித்துள்ளனர்.